எதற்கும் அஞ்சாதவர்கள், எதையும் எதிர்பார்க்காதவர்கள், சிவனே துணை என்று இருப்பவர்கள், சிவனே என்று இருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனா ஒரு வார்த்தை, என்னைய நீ அசிங்கப்படுத்திட்டீன்னா நான் உன்னை அசிங்கப்படுத்தாம விடவும் மாட்டேன். என்கிட்ட நண்பனா இருந்தா கடைசி வரைக்கும் நண்பனா இருப்பேன். என்ன நீ எதிரியா நினைச்சிட்டீன்னா நீ நிச்சயமா என்னைய புரிஞ்சிக்கிறதுக்கு உனக்கு நானே ஐடியா கொடுப்பேன். இப்படி பல எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் விருப்பமே இல்லைனாலும் ஒருத்தவன் அன்புன்னு காட்டிட்டா, ஒருத்தவன் உதவின்னு கேட்டுட்டா செய்ய கரெக்டா தயாரா இருப்பாங்க. அதே விருப்பமே இருந்தாலும் விரோதி ஆயிட்டானா, முக்கியமா துரோகி ஆயிட்டானா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இதுதான் விருச்சிக ராசி. அதே மாதிரி என்னைக்கும் அதாவது முடியாதுங்கிற வார்த்தை விருச்சகத்திட்ட கிடையாது. ஆனா அதையே என்னால முடியும் முடியும்னு தம்பட்டம் அடிக்கிறதும் விருச்சகத்திட்ட கிடையாது. ஒரு விருச்சக ராசிக்காரரை பார்த்து உன்னால முடியாது, நீ இதுக்கெல்லாம் லாய்க்கே இல்லை அப்படின்னு சொன்னா அவர் சிரிச்சுப்பார். செயல் வரும் பொழுது செஞ்சு காட்டுவார், வச்சு செய்வார். அதுதான் விருச்சகம். இதுல விருச்சக ராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல மௌனத்திலேயே பதில் சொல்லுவாங்க. இது வந்து யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். பதில் அவர் காரியத்துல காட்டுவார். பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். இதுதான் விருச்சகத்துடைய பலம். இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆண்டவன்ட்ட சில கேள்வி கேட்கிறாங்க, கடவுள்கிட்ட சில கேள்வி கேட்கிறாங்க. அந்த கடவுளுக்கு பதில் தெரியுமா? அவர் கொடுப்பாரா? இதுதான் நம்ம காத்திருக்கிறோம். அப்படி என்னங்க விருச்சக ராசி கேள்வி கேட்க முடியும்? நான் முதல்ல நான் ஒரு பதிவுல சொல்லிக்கிறேன், விருச்சக ராசியுடைய பெரிய குணம் என்ன தெரியுமா? ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, எனக்கு எதுவும் கவலை இல்லை, நான் சரியான ரூட்ல போறேன், அந்த வெற்றி என்னால் அடைய முடியும் அப்படின்னு உழைப்பின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள். அவங்களுடைய லவ் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் லவ் விருச்சகத்திற்கு அவங்க செய்யற செயல். ரெண்டாவது லவ் என்ன தெரியுமா? எல்லாரையும் தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. அது ஆசையும் கூட கிடையாது, வெறி, ஆர்வம். அது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா சாதாரண ஆசைன்னு சொன்னா அது சில நேரத்தில் அடங்கிடும். இது எப்படின்னா வெறித்தனமான ஆசை. எல்லாரும் என்னை பத்தி பேச வேண்டும், எல்லாரும் என்னை பார்க்க வேண்டும், எல்லாரும் என்னை பத்தி யோசிக்க வேண்டும். இவ எப்படி இவ எப்படி அந்த இடத்திற்கு வந்தா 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 அப்படின்னு மற்றவங்கெல்லாம் திங்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள்.
இதையெல்லாம் விட கடவுள்கிட்ட இவங்க கேட்குற கேள்வி, என்னைக்குமே என்னைய மற்றவங்களை பற்றி யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும் கடவுளை நீங்க. இதுதான் விருச்சக ராசி கேட்குற கேள்வி. மற்ற கே மற்ற நபர்களுக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு வித்தியாசம் இதுதான். என்னை பற்றி மற்றவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, இதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு தான் கேள்வி அதிகமாக விருச்சிக ராசி கேட்பார்கள். அதே மாதிரி இன்னொன்று, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கே அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாரும் நினைக்கிறோம், அந்த இடத்துல மனசுல சில விஷயங்களை காயப்படுத்துறாங்களே மற்றவங்க, இதை ஏன் என்னைய பார்த்து காயப்படுத்துறாங்க கடவுளே அப்படின்னு அடிக்கடி விருச்சக ராசிக்காரர்கள் கேட்கிற கேள்வி. என் மனசை உடைக்கிறாங்க, நான் பண்ற நல்ல செயல்கள் கூட அவங்களுக்கு ஏன் தப்பா தெரியுது, என்னை இந்த உலகத்துக்கு நான் வெளிக்காட்டுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், என்னால் இந்த சமூகத்துல ஏதோ ஒரு நல்லது நடக்கணும், ஏதோ இந்த என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும், என் குடும்பத்துல உள்ளவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், நான் எவ்வளவு உழைக்கிறேன், ஆனா என்னுடைய உழைப்புல வெற்றி வர வரைக்கும் என்னை ஏன் எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. இன்னும் சில நேரங்கள்ல நிறைய இடத்துல நான் கிரிட்டிசிசம் பண்ற ஒரு பொருளாக கூட இருக்கிறேனே, என்னை வச்சு நிறைய பேர் எல்லாரும் கிரிட்டிசிசம் பண்றாங்களே, ஏன் ஏன்? இதுதான் விருச்சகத்துடைய கேள்வி. ஒன்னே ஒன்று சொல்றேங்க, விருச்சக ராசியருடைய பெரும் பகுதியான கேள்வி என்னன்னா, எதிர்காலத்துல தோல்வி இல்லாம இருக்கணுங்கிறது தான். எனக்கு தோல்வியை மட்டும் கொடுத்துடாத கடவுளே, அதை தாங்கிக்க முடியாது. இதுதான் விருச்சக ராசிக்காரர்கள் கேட்கக்கூடிய, கடவுள்கிட்ட கேட்கிற முக்கிய கேள்வி. எனக்கு தோல்வியை கொடுத்துடாத, அது என்னன்னே தெரியாம நான் வாழணும், அதுக்கு நீ எனக்கு பதில் சொல், அதுக்கு எனக்கு விடை சொல். ஏன்னா உயர ஏத்துறது பெருசு இல்லை, நான் உன்னைய நம்ப மாட்டேன். எப்படி விருச்சகம் கடவுளை பார்த்து சொல்ற வார்த்தை, நான் உன்னைய நம்ப மாட்டேன், நீ என்னை உயர்த்துற சந்தோஷம், ஆனா கீழே போட்டுடக்கூடாது, அப்படின்னா என்னை உயர்த்து. ஏன்னா நான் ரொம்ப அடிப்பட்டவன், ரொம்ப அசிங்கப்பட்டவன், எல்லாராலையும் ரொம்ப வஞ்சிக்கப்பட்டவன். நீங்க சில பேர் கேட்கலாம், என்னங்க அவன் அவன் சொல்றீங்களா, அவள் கிடையாதான். கண்டிப்பாக பெண்ணாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட எங்களுக்கு கடவுளே கீழே இறங்கக்கூடிய நிலையை கொடுத்துடாத, எங்களால தாங்க முடியாது. நீ உயர்த்துறியோ இல்லையோ, என்ன அதே இடத்துல வேணாலும் வச்சுக்கோ, உயர்த்தினா கீழே இறக்கக்கூடாது. இதுதான் கேட்கிற கேள்வி. ஏன்னா விருச்சகம் எதையுமே வந்து ரொம்ப ஆசைப்பட்டு செய்கிறவர்கள் கிடையாது. அவங்க உண்மையிலேயே ஒர்க்கு மேலதான் ஆசை, வேலையின் மீது ஆசை. எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்களோ அந்த கொடுத்திருக்கிற வேலையை திறம்பட சிறப்பா எல்லாரும் கைத்தட்டும்படி வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் விருச்சக ராசி. அதுல குறை வைத்திராத கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. பொதுவா விருச்சக ராசிக்காரர்கள் கேட்கிற கேள்வி அவ்வளவுதான், என் வாழ்க்கையில எதையும் குறை வச்சிடாத, நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக வாழ வரேன், என் குடும்ப சந்தோஷம், உலக சந்தோஷம், நிம்மதி எல்லாத்துக்காகவும். என் நான் பிறந்த என்னால பத்து பேர் சந்தோஷமா இருக்காங்கன்னு எனக்கு வேணும். ஐயோ இந்த ஆளு மோசங்க, ஐயோ இந்த அம்மா மோசங்க அப்படின்னு எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படின்றதான் இறைவன்கிட்ட கடவுள்கிட்ட விருச்சகம் கேட்கிற கேள்வி. நிச்சயமா இந்த கேள்விகளுக்கு இறைவன் பதில் சொல்லியே தீர வேண்டும். நிச்சயமா சொல்லுவார். கடவுளுடைய பதில் அடுத்த வாரம். பொறுத்திருப்போம். விருச்சக ராசிக்காரர்களை, தெய்வ பலம் கொண்டவர்கள், நல்ல பதிலை நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு தருவார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.